Jaya Jaya Sankara Hara Hara Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Kamakshi தாய்மடியில் சீராட்சி புரிந்து வரும் ஜெகத்குரு காமகோடி தரிசனமே புண்ணியம். இது உங்கள் பக்தி நேரம். வழங்குவது உங்கள் அபிமான பக்தி பாடகர் Veeramani Kannan. பக்தி நேரத்திலே காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் சந்திரசேகரேந்திர சுவாமிகள் ஜெகத்குரு மகா பெரியவாளின் மகிமைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று அவர் நடத்திய சில அற்புதங்களை காண இருக்கிறோம். முதலாவது அற்புதம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பான்ஸ் நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தர். அதாவது நேற்று நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்கள்கிட்ட, அவரையே ஜெகத்குரு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒன்றும் இல்லை, வரலாறு, விஞ்ஞானம், அறிவியல், இதை எல்லாத்துலேயும் வந்து அவர் வந்து ஒரு கான்டாக்ட்லேயே இருந்தார். அவர் எப்படின்னா, அதுக்கு ஒரு உதாரணம் இந்த சம்பவம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் வந்து நம்ம வரலாற்றில் இருக்கும். அதாவது சோழ மன்னன் காலத்தில் வந்து கடாரம் கொண்டான்னு வந்து ஒரு ராஜாவை தந்தான், அவங்களுக்கு தெரியும். அந்த கடாரங்காயை வந்து இந்த பான்ஸ் நாராயணன்ற பக்தர் வந்து கொண்டு கொண்டு வர்றார். கொண்டு வந்து பெரியவாட்ட கொடுக்குறாரு. உங்கள் எல்லாரும் தெரியும், நம்ம எல்லாம் வழக்கில் இருக்குது, கடாரங்காய் ஊறுகான்னு சாப்பிடுவோம் எல்லாரும். எப்படி மாங்காய், எலுமிச்சை, அந்த மாதிரி கடாரங்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க உடம்புக்கு. அந்த கடாரங்காயை வந்து அவர் கொண்டு வராரு, அந்த விதையும் கொண்டு வர்றாரு. விதையும் கொண்டு வந்துட்டு, அவங்களுக்கு தெரியும்ல, மடத்தில் அந்த நிறைய கார்டனிங் இருக்கும். அப்போ வந்து என்னடா நாராயணா என்ன இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கு அப்படின்னோடனே, பெரியவா அது மாதிரி கடாரங்காய் செடி மா கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு விதையும் கொண்டு வந்திருக்கேன். ஓ சரி, அதெல்லாம் கொண்டு வந்திருக்க, கடாரங்கான்னு பேர் எப்படி வந்து தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து திரு திரு முழிக்கிறார், இவருக்கு தெரியாது. அப்போ சொல்கிறாரு, மடையா, கடாரங்கான்னு ஒரு கண்ட்ரி ஒன்று இருந்தது, ஒரு நாடு. அந்த நாட்டிலேருந்து இங்கே வந்தவங்க என்ன பண்ணாங்க, அந்த கடாரங்கா விதையை இங்கே விதைச்சு அந்த ஞாபகார்த்தமாக அந்த நாட்டோட பேரே அதுக்கு வச்சாங்க. அதுதான் அது கடாரங்காயினே பேர். அதோடு இல்லாமல் நம்மளுடைய வரலாறுல வந்து கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு சோழ மன்னனுக்கு வந்து ஒரு பேரே ஒன்று இருந்தது. அதில் தானே அந்த பேர் மருவி கடாரங்கான்னு வந்தது அப்படின்னு சொன்னோடனே இவன் திகைச்சிட்டான் பான்ஸ் நாராயணன். ஏன்னா அவர் வந்து இது என்ன நார்மலாக ஒரு கா காயை நம்ம கொண்டு போகிறோம், ஒரு சாதா விதையை கொண்டு போகிறோம், மகா பெரியவாட்ட கொடுக்க போகிறோம். இத்தனைக்கும் அவர் வந்து பான்ஸ் நாராயணன் வந்து ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கார் எம்என்சி கம்பெனியில். இவருக்கு என்னன்னா, என்னடா இவர் ஒரு சாதா குரு மடத்தில் இருக்கார், இவர் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்காரு அப்படின்னு. இது ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய மறைந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எல்லார்கிட்டையும் பேசுவார். அதாவது வந்து மகா பெரியவா எப்படின்னா எல்லா டாப்பிக்கும் அனலைஸ் பண்ணுவார். சயின்ஸ் பேசுவார், வரலாறு பேசுவார். இப்படியெல்லாம் வந்து அவர் தன்னை வந்து, அதனால தான் அவரை ஜெகத்குரு அப்படின்ற பேரே அவருக்கு வந்தது காரணம் தான். ஏன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை சமாச்சாரங்களும் அவருக்கு தெரியும், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டே இருப்பார், கேட்பார், கரெக்டாக கரெக்டாக வச்சு கேட்பார் என்னன்னு. அதே மாதிரி நம்ம நம்மளுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து அந்த சத்துணவு திட்டம் கொண்டு வரும்பொழுது மகாபெரிவாளுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த குழந்தைங்களுக்கு சத்துணவு போட்டார் பாருங்க, அது வந்து பண்ணும்போது மகாபெரிவாளுக்கு அவ்வளோ சந்தோஷம். பட்னியை போக்குறதுக்கு எவ்வளோ ஒரு சமாச்சாரம் இது மக்களுக்கு அப்படின்னு சொல்லி, என்னால் என்ன முடியுமோ நானும் செய்கிறேன்னு சொல்லி அவரும் சப்போர்ட் பண்ணார் காஞ்சிபுரம் மடத்துலேருந்து. அப்போது அந்த காலகட்டத்தில் இன்னும் ஞாபகம் இருக்குது, எல்லாரும் பணம் தட்சணம்லாம் கொடுப்பால, யாரும் பணம்லாம் கொடுவாங்க, அரிசியாக கொண்டு வாங்க அந்த குழந்தைங்களுக்கு போட்டோம் மதிய சாப்பாடுக்கு அப்படின்னு. அத அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து இத்தனை ஒரு சோதனை வந்தால் கூட அந்த சோதனை வேதனை எல்லாத்தையும் சாதனையாக மாற்றி உங்களை வந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நம்ம எழுந்து வருவோம். நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா, ஒரு பிரச்சனை வந்தோடனே இடிஞ்சு போய் உட்காருவாங்க. உடனே நம்ம முதல்ல நம்ம சுற்றி இருக்க சொந்தக்காரங்க பாருங்க, முதல்ல அவன் பண்ணுறது நம்ம <laughs> பார்த்தல என்ன ஆகி போச்சு, அவ்வளோதான் காலி, இனிமேல் அவன் முன்னுக்கே வர முடியாது, ஏந்துக்கவே முடியாது, இப்படி தான் கை கொட்டி சிரிப்பாங்க. ஆனால் நம்ம வந்து உண்மையாக ஒரு குருட்ட விசுவாசமாக இருந்து நம்ம நமக்கு நாம் உண்மையாக இருந்தால் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நம்ம வந்து ஜம்முன்னு பவுன்ஸ் பேக் ஆகி வரும். அதுதான் ஜெகத்குரு மகாபெரிவா சொன்ன சூக்ஷமங்கள்லாம். அது அதுதான் அத்தனை ஒரு சக்தியையும் அவருக்குள்ளே இருக்கிற அந்த மனோபலம், அவருக்குள்ளே இருக்கிற அந்த தியான பலம், அது அப்படியே நமக்கு ஸ்ப்ரெட் ஆச்சு. ஆக்சுவலாக ஒரு பக்தர் வந்து, அவர் பேர் வந்து செல்வம்னு பேர் அவர் பேர். அவர் வந்து எப்படின்னா, நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீட்டுக்கு தலைச்சம் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? மூத்த பையன். மூத்த பையன்னா நம்ம நம்ம கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. அந்த கர்த்தானா என்ன தெரியுமா? வீட்டை காக்கிறவன் என்று அர்த்தம். மூத்த பிள்ளைக்கு தான் அது பேர். அதனால தான் அம்மா இல்லை அப்பா யாராவது இறந்து போனால் கூட அந்த கர்த்தா மூத்த பையன் தான் அதை செய்வாங்க, அந்த மரியாதைலாம். அப்போது மகா பெரியவாளை வழிபடுற ஒரு செல்வம்னு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பெரியவாளை பார்க்கறதுக்கு வராரு. எப்போவுமே பெரியவாளோட பக்தர் அவர். ஆக்சுவலாக பெரியவாளோட பக்தர்னால என்னென்னா, இவர் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, போயிட்டு வந்துன்னு இருக்காரு. இவங்களோட அம்மா வந்து வாலாஜாபேட்டில் இருக்காங்க. அப்போது ஒரு சூழ்நிலை விஷயமா அவங்க அம்மா வந்து தன்னுடைய தம்பி வந்து மாம்பழத்தில் இருக்காங்க, இந்த செல்வத்தோட தம்பி. அப்போ அவங்க வந்து அங்கேருந்து வாலாஜாபேட்டிலேருந்து மாம்பழத்தை வந்து தங்குறாங்க ரெண்டாவது பையன்கிட்ட. இந்த செல்வம்ன்றவருக்கு வந்து ரொம்ப அம்மாவை வந்து வச்சுக்கணும்னு ஆசை. ஆனால் வேலை அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வரதுனால அவரால் வச்சுக்க முடியல. அப்போ என்ன ஆகுது, தம்பி வீட்டுக்கு போகிறார் செல்வம் வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு. என்னம்மா எல்லாம் சௌரியமாக இருக்கா? என்னடா சௌரியம், அங்கே மெட்ராஸ் வந்ததே பிடிக்கலடா. அவர் வந்து அங்கே வேலூர்ல இருந்தது வந்து செல்வத்தோட அம்மா வந்து தன்னுடைய அக்கா வீட்டில் இருந்தாங்க, செல்வத்தோட அக்கா வீட்டில். அது எப்பவுமே அப்படி தாங்க. பெரியவங்களை பொறுத்தவரை எப்படி தெரியுமா, ஒரு எழுபது வயசு எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தஞ்சு வயசு ஆனவங்களாம் ஒரு இடம் பழகிடுத்துன்னா அதுதான் சொர்க்கம் அவங்களுக்கு. நீங்கள் டப்புன்னு அவங்கள வேறு இடத்துக்கு கொண்டு போய் வச்சிங்கன்னா அந்த ஒரு வேறு இடத்தோட ஒரு என்விரான்மெண்ட்டே அவங்களுக்கு பாதி சைக்கலாஜிக்கலாக ஒரு நோய் வியாதி ஏதாவது கொண்டு வந்துடும். இவங்களுக்கு வேலூர்லேயே இருந்து பழக்கப்பட்டதுனால இங்கே வந்து மெட்ராஸ் வந்து அவங்க சுத்தமாக பிடிக்கல. அவங்களுக்கு என்னவோ அன்ஈஸியாக இருந்து ஏதோ ஒரு நாள் ஃபைன் மார்னிங் என்னாச்சுன்னா இவங்க வந்து பாத்ரூமில் வழுக்கி விட்டாங்க. செல்வத்துக்கு மனசே சரியில்லை. ஐயோ என்னடா அது, அப்போது நீ ஏன் மெட்ராஸ் வந்தேன்னு கேட்டதுக்கு வேற வழி இல்லாமல் தான் நான் வந்தேன் அப்படின்னு செல்வத்தோட அம்மா சொல்கிறாங்க. அது ஏதோ சம் ஃபேமிலி இன்னர் பாலிடிக்ஸில் வந்திருக்காங்க மெட்ராஸுக்கு. இவங்களுக்கு மெட்ராஸில் இருப்பு கொள்ளலை. இந்த மாதிரி சமாச்சாரம் ஆகிப்போச்சு. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், டாக்டர் சொல்கிறாங்க, இல்லைங்க எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே ஆச்சுங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு தெரியும்ல, எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தி நாலுலாம் ஆப்ரேஷன் பண்ண முடியாதுங்க, பண்ணால் கூட ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க, தாங்க மாட்டாங்க உடம்பு, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடுங்க, எவ்வளோ நாள் இருக்காலும் இருக்கட்டும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஜுரம் வந்திருக்கு, நோய் வாய்ப்பட்டு ஒரு ஒரு வாரத்தில் இறந்துட்டாங்க. செல்வத்துக்கு மனசே கேட்கல. ஐயோ இந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம், நமக்கு இது இந்த கம்பெனி வேலையை பளுனால வச்சுக்க முடியல, சரி இப்போ இறந்துட்டாங்க. ஆனால் இவர் தான் எல்லா காரியமும் பண்ணணும். யார்? செல்வம் தான் மூத்த பையன். அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, என்னை வேலூருக்கே கொண்டு போயிடு, வேலூர்லேயே கொண்டு போயிட்டு வாலாஜாபேட்டிலேயே கொண்டு போயிட்டு அங்கேயே என்னை வந்து அடக்கம் பண்ணி என்னை காரியம்லாம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அம்மா இந்த மாதிரி கேட்டதுனால அப்போது பார்த்தீங்கன்னா பயங்கர மழை, ஒரே ஸ்ட்ரைக், வண்டி ஓடலை, எல்லா இடத்துலையும் பிளாக். இங்கேருந்து கூட்டின்னு போய் வேலூரில் அவங்கள வச்சு காரியம் பண்ணி கொண்டு வரணும். இதில் பியூட்டின்னா செல்வம் வந்து ரிக் யஜு சாம மூணு அதர்வண வேதம் இருக்குல்ல, இந்த நாலு வேதத்தில் வந்து யஜுர்வேதம் ரிக் வேதம் காமன், சாம வேதம் ரொம்ப ரேர். இவர் வந்து சாம வேதம். சாம வேதத்துக்கு வந்து உங்களுக்கு அந்த காரியம் பண்ணி ஈமைக்கிரியை பண்ணி வைக்கிறதுக்கே ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வேலூரில் யாருமே கிடையாது சாம வேதம். உடனே என்ன பண்ணாங்க, பண்ணி மகா பெரியவாளை மனசில் வச்சுருந்து, பெரியவா இந்த மாதிரி ஆயிடுத்து, தூக்கமே இல்லை, மகா பெரியவா நினப்பு தான், இந்த மாதிரி அம்மாவுக்கு ஆயிடுத்து, நான் அம்மாவுக்கு இதெல்லாம் பண்ணணும், எனக்கு கம்பெனியில் வேறு ஒரு பக்கம் ப்ரெஷர் பண்ணுறான், என்ன பண்ணுறதுன்னு தெரில, அப்படி லீவு தர மாட்டேங்கிறான், பன்னெண்டு நாள் இருந்து நான் எங்கள் அம்மாவுக்கு காரியம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் தான் எனக்கு எதாவது அந்த ப்ரெஷர்லாம் சால்வ் பண்ணுங்கன்னு மனசார வேண்டிக்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா கம்பெனிலேருந்து ஃபோன் வருது, அப்பா என் நிலைமை சரியில்லை, வண்டி டிரான்ஸ்போர்ட்டும் சரியில்லை, அதெல்லாம் நீ என்ன பண்ணுற, இந்த ஸ்ட்ரைக்கெல்லாம் முடிஞ்சு நீ கம்பெனிக்கு வந்தால் போதும், நீ அது வரைக்கும் வரவானா ஆஃபீஸுக்குன்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு சந்தோஷம், ஐயோ திடீர்னு கம்பெனிலே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களே என்ன பண்ணுறது, ஓகே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகிடுது. இப்போது அடுத்தது அம்மாவை நான் இங்கேருந்து அங்கே கொண்டு போய் நல்லபடியாக பண்ணணும், நான் இங்கேருந்து தான் சாஸ்திரிகளை கூட்டின்னு போகணும் காரியம் பண்ணி வைக்கிறதுக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறார். அப்போது அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுது பாருங்க. யாரோ இவரோட ஃப்ரெண்டு அந்த காலகட்டத்தில் எப்போ உதவி பண்ணாராம். அப்போது ஒரு அம்பாசிடர் கார் வச்சுருக்காங்க. அந்த அம்பாசிடர் கார் வச்சிருந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, என்னடா ஒரே ட்ரபுளாக இருக்க, என்னடா எங்கள் அம்மா இறந்து போயிட்டா, நான் வேலூருக்கு கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகிறது தெரியல, ஒரே ஸ்ட்ரைக்காக இருக்குது, வண்டியும் கிடைக்கல, போடா பைத்தியம் என்கிட்ட கார் இருக்குடா நான் வரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க அம்மாவை அம்பாசிடர் காரில் ஏற்றி, அதே மாதிரி இங்கேருந்தே வளசராகத்தில் வந்து ஒரு சாமவேதம் வந்து சாஸ்திரிகளை கூட்டின்னு போயிட்டு வேலூரில் போயிட்டு நல்லபடியாக எல்லாம் அம்மாவுக்கு காரியத்தை முடிச்சுட்டு நல்ல பன்னெண்டு நாள் காரியத்தை அங்கேயே முடிச்சுட்டு, இவருக்கு என்னென்னா மாதம் மாதம் இங்கேருந்து சாமவேதம் பண்ணுற ஆளுங்களை போயிட்டு வேலூரில் போயிட்டு கூண்டு போய் பண்ண முடியாத காரியம். ஏன்னா பிராமண சமூகத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு மாதம் மாதம் காரியம் பண்ணணும், அதேமாதிரி ரெண்டு பிராமணர்களை கூப்பிட்டு சாப்பாடு போடணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ப்ராக்டிக்கலாக. அதனால் மகாபெரிவாட்டை வேண்டும் போது மா இவர் எல்லாம் முடிச்சுட்டு போகிறாரு. மா மகாபெரிவாட்டை பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது மகாபெரிவா, நான் என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ மெட்ராஸ்டே எல்லாம் பண்ணுறா, ஒன்றும் உங்கள் அம்மா ஆத்மா நல்ல, உங்கள் அம்மா நல்ல ஆத்மா, உனக்கு ஒன்றும் குறைவு இருக்காது, நீ நல்லபடியாக திருப்தியாக பண்ணு அப்படின்னு சொல்லி பன்னெண்டாவது நாள் காரியம் முடியும் போது இவருக்கு ஒரே பின் பேக்கெலாம் வலி செல்வத்துக்கு.
அவரால், ஏன்னா அங்கே இருக்கிற சூழ்நிலைகள் அதெல்லாம் இவருக்கு பயங்கர ஸ்ட்ரெயின். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. மகாபெரிவாளை வேண்டுகிறார், நான் இருக்கிற மாதம் அடுத்த பதினோரு மாதம் எங்கள் அம்மாவுக்கு பண்ணுற காரியம் அந்த முதல் வருஷாப்திக்கெல்லாம் நான் சென்னையிலே பண்ணுறதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும் பெரியவான்னு சொல்லி நன்னா வேண்டிக்கிறாரு. அதே மாதிரி வலியெல்லாம் பறந்து போய் பதிமூணு நாள் சுபஸ்ரீகரணம் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டு மாதம் மாதம் அதே மாதிரியே கம்பெனியில் இவர் வந்து லீவு கேட்குறாரு, எங்கள் அம்மாவுக்கு இது மாதிரி பண்ணணுன்னு. கம்பெனி எம்டி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் அம்மாவுக்கு சிரத்தையாக காரியத்தை பண்ணுன்னு சொல்லி அவர் என்கரேஜ்மெண்ட் கொடுத்து பதினோரு மாதமும் எந்த தங்கு தடையின்றி. இவருக்கு ஒரே ஒரு ஆசை, எப்போவுமே இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாக நம்ம வீட்டில் வந்து யாராவது அம்மாவோ இல்லை அப்பாவோ யாராவது தவறிட்டாங்கன்னா நம்ம வந்து ஒரு வருஷம் மலை ஏறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது திருப்பதி, சபரிமலை, பழனி, இதெல்லாம் இதெல்லாம் வந்து எந்த காரணத்துக்காக சொல்லப்பட்டதுனாங்க, இந்த இறந்து போனவங்களுக்கு வந்து அந்த ஒரு வருஷம் அவங்க தான் நமக்கு கடவுள், வேறு யாருமே கடவுள் கிடையாது. அதனால தான் பாருங்கள், இறந்து போனவங்க வீட்டில் வந்து பதிமூணாவது நாள் வந்து கோயிலுக்கு போவாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. ஒரு வருஷம் எந்த கோயிலுக்கு எந்த பிரார்த்தனையும் கலந்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு வருஷம் நம்ம அந்த ஆத்மா நம்ம கூடயே இருந்து அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷம் முடிஞ்சுதான் அந்த ஆத்மா வந்து மேலே போகிறதா ஐதீகம். ஆகவே இந்த ஒரு வருஷம் காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கோயிலுக்கு போகக்கூடாது, அதனால் வந்து இப் ஏன் மலை ஏறக்கூடாதுன்னு வச்சாங்கன்னா, இந்த ஒரு வருஷம் அவங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய இந்த கர்ம காரியங்கள் எல்லாம் மலை ஏறும்போது உங்களுக்கு ஏதான அசம்பாவிதம் நடந்ததுன்னா அந்த காரியம் தடைப்பட்டு போயிடும், அந்த ஆத்மா வந்து ஏங்கும். அதுக்காகத்தான் மலையேறக்கூடாது ஒரு வருஷம்னு சாஸ்திரம் சம்பிரதாயம் வச்சதே தவிர வேற எந்த காரணத்துக்காகவும் கிடையாது. நீங்கள் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஐயப்பனை பார்க்குறதுனாலையோ இல்லை பழனி மலை போகிறதுனாலையோ இல்லை திருப்பதி போகிறதுனாலையோ வந்து உங்களுக்கு ஒன்றும் அது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை. என்னென்னா அந்த பலன்கள் பூரா வந்து உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இறந்து போன பித்ருக்கு தான் போகும் அந்த பலன். ஒரு மலைக்கு போகிற பலன் எதனால் பண்ணுறோம்? ஒரு நல்லது நடக்கணும், எனக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து நல்ல குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி வேண்டுதல் பிரார்த்தனை மூலமாகத்தான் நாம் மலையேறும் வைபவத்தை வைத்திருக்கிறோம். அது திருப்பதியாக இருக்கட்டும், பழனி மலையாக இருக்கட்டும், சபரிமலையாக இருக்கட்டும். இப்போ இந்த பலன் எல்லாமே உங்களுக்கு சேராதுன்னா அப்புறம் நீங்கள் போய் என்ன புண்ணியம்? அதற்காகத்தான் அந்த இறந்து போனவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு வருடம் நாம் எதுவும் பண்ணாமல் அவங்கள தெய்வமாக நினச்சிட்டு அவங்கள நல்லபடியாக பித்ருக்களை வந்து மேலே கரை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ரொட்டீன் வாழ்க்கையை தொடங்கணுன்றது ஐதீகமாக பார்க்கப்படுறது. அதனால தான் ஆக்சுவலாக வந்து இந்த இறந்து போனவர்கள் வந்து அதுவும் மெயினாக கர்த்தா, அதாவது தன்னுடைய தாயாருக்கோ இல்லை தந்தையாருக்கோ இல்லை அண்ணாவுக்கோ யா அக்காவுக்கோ யார் கர்த்தா, அதாவது இந்த கர கொல்லி யார் வைக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக ஒரு வருஷம் மலைக்கு போகவே கூடாது, மலை ஏறக்கூடாது என்பது மிகப்பெரிய ஐதீகம். இதை தயவுசெய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் அதனால் வந்து அதுக்காக தான் சொல்லப்பட்டது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இந்த செல்வம் வந்து ப இவருக்கு வந்து ரொம்ப ஆசை, பழனிக்கு போகணும், தரிசனம் பண்ணணும். அப்போ மகா பெரியவாட்ட வந்து கேட்குறாரு, நான் போகலாமான்னு. ஒரு வருஷம் நீ எந்த மலைக்கும் ஏறக்கூடாது, ஒரு வருஷம் உன்னை பெத்தவ தான் உனக்கு தெய்வம். அவளுக்கு ஒழுங்காக பதினோரு மாதம் காரியம் பண்ணிவிட்டு பன்னெண்டாவது மாதம் நல்லபடியாக அவளுக்கு வருஷாப்திகம் பண்ணிவிட்டு நீ அதுக்கப்புறம் பழனிக்கு போ, திருப்பதிக்கு போ, காஷ்மீருக்கு போ, பாண்டிச்சேரிக்கு போ, எங்கே வேணா போ அப்படின்னு சொல்கிறார் மகாபெரிவார். தாயாருக்கும் தந்தைக்கும் நடக்கக்கூடிய அந்த கடைசி கால ஈமக்கிரியை வந்து அந்த ஒரு வருட காலம் எக்காரணம் கொண்டும் தடைபடக்கூடாது. ஏனென்றால் இன்னைக்கு வந்து இந்த ஜென்மம் நம்ம மனிதனாக பிறந்து நமக்கு உயிரை கொடுத்தவள் தாய், உணர்வினையும் வாழ்வினையும் கொடுத்தவன் தகப்பன். இப்பேற்பட்ட அந்த இரண்டு உன்னதமான உயிர்களுக்கு அவர்கள் இறந்த பிறகு அவர்களுக்கு செய்யும் அந்த ஆத்மாவிற்கு செய்யும் ஒரு அற்புதமான ஒரு தொண்டு என்னன்னா, அந்த பன்னிரெண்டு மாதமும் அவர்களுக்கு சேர வேண்டிய அந்த கர்ம காரியங்களை நேம நிஷ்டையுடன், அதாவது ரொம்ப ஸ்ரத்தையோட செய்யணுன்றது தான் சாஸ்திரம். தாய் சிந்தும் கண்ணீருக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு. என்னதான் பத்து மாதம் சுமந்து பெற்ற வயிறு இல்லை, தொப்புள் கொடியிலேருந்து நம்ம அந்த இருட்டு அறையில் இருந்து பத்து மாதம் என்னெல்லாம் அவளை போட்டு உதச்சிருக்கோம், அம்மாவை என்னெல்லாம் ட்ரபிள் பண்ணியிருப்போம். அந்த நம்ம குழந்தை வெளியே வரும்பொழுது க விஞ்ஞா சயின்ஸில் சொல்லுவாங்க, அந்த எலும்பும் இதுவும் அந்த அதனால தான் மறு ஜென்மம்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறது வந்து மறு ஜென்மம் ஒரு தாய்க்கு. அதனால தான் அம்மாவோட ஒரு வசதி உலகத்திலே யாரும் கிடையாது. ஸோ அப்பேற்பட்ட அந்த தாய்க்கும் அந்த தந்தைக்கும் நாம் செய்ய வேண்டிய அந்த கடைசி கால பித்ருக்கள் கடன், அது பேர் என்னன்னா அந்த கடன் தீரவே தீராது எவ்வளோ பண்ணாலும். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு உயிரினை தந்து இந்த உலகத்தை நமக்கு காண்பித்த இரண்டு ஜீவன்கள் நம்மளுடைய தாய் தந்தை. அதனால்தான் இருக்கும்போது அவங்கள தெய்வமாக வணங்குங்க. படத்தை மண்ணதுக்கப்புறம் ஐயோ எங்கள் அம்மா இல்லையே எங்கள் அப்பா இல்லையே, இப்போ ரெண்டு பேர் இருந்தால் எப்படி சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அது புலம்புறது வேஸ்ட். வெறும் படத்துக்கு தான் நீங்கள் வைக்கணும், படையல் போட்டு நல்லா நீங்கள் தான் சாப்பிடணும். அது இருக்கும்பொழுது அவர்களை ஆராதியுங்கள். நம்முடைய ஜெகத்குரு மகாபெரிவா சொல்கிறது என்ன தெரியுமா? முதல்ல அம்மா அப்பாவை பாரு, அதுக்கப்புறம் என்ன பார்க்கவா, அதுக்கப்புறம் தெய்வத்துக்கிட்ட போ. மாதா பிதா குரு தெய்வம். முதல்ல அம்மா தான். இந்த உலகத்தில் அம்மாவை யார் காயப்படுத்தினாலும் அவன் என்ன நல்லது பண்ணாலும் வழங்கவே வழங்காது.
அதே மாதிரி அம்மா அப்பா இன்றைக்கி வந்து நான் சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸு எல்லாருக்குமே சொல்கிறேன், நீங்கள் எங்கே வெளியே போனாலும் நல்ல காரியமாக எங்கே போனாலும் அம்மா அப்பா கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க, உங்கள் எல்லா சக்ஸஸ் வாழ்க்கையில். ஏன்னா அப்பேற்பட்ட உயரிய ஒரு உண்மையான ஆத்மாக்கள் ரெண்டு பேரும். ஏன்னா எள்ளளவும் நமக்கு கெடுதல் நினைக்காத இரண்டு ஜீவன்கள் யாருன்னா ஒன்று அம்மா, ஒன்று அப்பா. ஸோ இந்த செல்வம் வந்து தன்னுடைய தாய்க்கு ஈமக்கிரியை செய்ய பதினோரு மாதம் செஞ்சு பன்னெண்டு மாதம் சென்னையிலே இருந்து அந்த சாமவேத பண்டிதரை வச்சு நல்லபடியாக முடித்து அமைச்சதுக்கப்புறம் போகிறார் திருப்பி காஞ்சிபுரத்துக்கு. பெரியவா, எனக்கு எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் பண்ணியிருக்கீங்க, எங்கள் அம்மாவுடைய ஜேர்னி நல்லபடியாக முடிஞ்சுது, நல்லபடியாக அவளை நான் கரை சேர்த்துட்டேன், நல்லபடியாக நான் சந்தோஷமாக இருக்குது. நான் தான் அன்றைக்கே சொன்னேன்டா, நீ எதுக்கும் பயப்படாத, உன் கம்பெனி பிரச்சனை சால்வ் ஆகும், உங்கள் அம்மா எல்லாத்தையும் நடத்திப்பா, கவலையே படாத, உங்கள் அம்மாட்ட உனக்கு அவ்வளோ அட்டாச்மெண்ட்டு, உங்கள் அம்மா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா, உன் கூடயே இருந்து உனக்கு வழிகாட்டுவா. ஸோ இப்படியெல்லாம் மகா பெரியவாளின் அற்புதங்கள் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ராமேஸ்வரத்தில் இந்த திலஹோமம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு செல்வந்தர் ஒருத்தர் வந்து அவருக்கு தடை வந்து அவருக்கு வந்து என்ன, அவர் கூட பிறந்த அத்தைங்க வந்து மூணு பேர், அதாவது அவருடைய அப்பாவுடைய தங்கங்க. அந்த அத்தைக்கு வந்து நாலு பேர் வந்து நாலு பெண்கள், நாலு ஆண்கள், ஒரு பெண்கள். இதில் அந்த பொண்ணு வந்து நோய்வாய்ப்பட்டு செத்து போயிடுறான். மீதி நாலு ஆண்களில் மூணு பேர் வந்து ஒருத்தர் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுறாங்க, ஒருத்தர் வந்து மாரடைப்பில் செத்து போயிடுறாங்க, ஒருத்தர் வந்து பேராலிட்டிக்கு வந்து செத்து போயிடுறாங்க. ஒரே ஒரு ஆள் தான் உயிரோட இருக்கார். இந்த செல்வந்தருக்கு ஒரே டவுட்டு, ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் இந்த குடும்பத்தில், ஏன் இவ்வளோ நேராக வண்டி எடுத்துகிட்டு ஓடுறார் காஞ்சிபுரத்துக்கு. பெரியவாள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த குடும்பம், எங்கள் அத்தையோட குடும்பம் இப்படி கஷ்டப்படுறது, என்ன பிரச்சனை, என்ன தெரிய வேணாமா, இவ்வளோ துர்மரணம் நடந்திருக்கு, மா அறிவு கட்ட முட்டாள், போ நேராக காசிக்கு போ, காசிக்கு போய் கங்கையில் ஸ்நானம் பண்ணி அந்த விஷ்ணு பாதத்தில் போய் அந்த இறந்த ஆன்மாக்களை போய் பிண்டத்தை போடு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி இம்மீடியட்டாக ஓடுறார். ஓடி நேராக காசிக்கு போயிட்டு கங்கையில் குளித்து அந்த விஷ்ணு பாதத்தில் அவளை செய்ய வேண்டிய, ஏன்னா இந்த ஆக்சிடெண்ட்டு அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துர்மரணம். ஸோ அந்த மாதிரி துர்மரணம் சம்பத்தவங்களுக்கு வந்தால் அந்த ஆன்மாவோட லேஸில் வந்து மேலே போகாது. ஸோ அப்பேற்பட்ட ஆத்மாக்கள் சாந்தி அடையணும்னா இந்த மாதிரி காசியில் போயிட்டு அவங்களுக்கு அந்த கரெக்டான ஈமைக்கிரியை பண்ணும் பொழுது அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து வாழ்வாங்க வாழ்த்தும் அப்படின்னா மகாபெரிவா இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி அதோடு நிறுத்தலை, ராமேஸ்வரம் போயிட்டு திலஹோமம்னு சொல்லுவாங்க. இந்த திலஹோமம் என்னென்னா வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, அதாவது இதெல்லாம் வந்து ஒரு சாபம், பித்திருக்கள் சாபம் என்று சொல்வார்கள். அது வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து இந்து சனாதன தர்மத்திலே அனைத்து மதத்தினருக்கும் அனைத்து மக்களுக்கும் சொல்லப்பட்ட ஒரு இதுதான் அது பித்ருக்கள் சாபம் என்பது. அதனால் நீங்கள் வந்து வெறும் அது வந்து மேல் தட்டு மக்களுக்கு ஒண்டி தான் அப்படிலாம் நினைக்காங்க. எல்லாருக்குமே சாபம்ன்றது வந்து காமன் தான். ஸோ இதை போக்குறதுக்காக ராமேஸ்வரத்தில் வந்து திலஹோமம்னு சொல்லுவாங்க. அதை பண்ணி மகாபெரிவா வழிகாட்டி ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாத தடைப்பட்டுனே இருக்கும். அதாவது எப்படி தெரியுமா, கிட்டக்க வரும் கல்யாணம் கைக்கூடி வரும், டபக்குன்னு போயிடும். இந்த மாதிரி போச்சுன்னா உங்களுடைய மூதாதையர்களுடைய சாபமோ, உங்களுடைய யாராவது அப்பாவோட தாத்தா, அந்த அம்மா வழியோ அப்பா வழியோ யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ரொம்ப ஒரு குரூஷியலாக டெத்தை ஃபேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சரியான ஆத்ம சாந்தி பண்ணாமல் இருந்தால் இந்த மாதிரி தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து மகாபெரிவா வந்து பின் பாயிண்ட் பண்ணி எடுத்து இதை போய் இப்படி பண்ணு, இந்த திலஹோமத்தை பண்ணு, இதை பண்ணால் சரியாயிடும். அதாவது எப்படிங்க இதெல்லாம் வழி, குரு தான் இதெல்லாம் உங்களுக்கு வழி காட்ட முடியும், வேறு யாரும் காட்ட முடியாது. ஆகவே இந்த திருவிளையாடல்களை, மகா பெரியவாயின் மகிமைகளை பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே மீண்டும் நாளை மற்றொரு அருமையான மகா பெரியவாளின் மகிமைகளை மீண்டும் சந்திப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது உங்கள் பக்தி நேரம். Veeramani Kannan என்றென்றும் நன்றியுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.